ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் செயல்பட்டு வரும் சார்பதிவாளர் அலுவலகத்தில் சார்பதிவாளராக வின்சென்ட் என்பவர் பணிபுரிந்து வருகிறார். இங்கு நாள்தோறும் நிலம் மற்றும் வீட்டு மனைகள் தொடர்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட பத்திரங்கள் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பத்திரப்பதிவு செய்வதற்கு ஒரு சில அதிகாரிகள் லஞ்சம் வாங்குவதாக பல்வேறு புகார்கள் எழுந்தன. இதனையடுத்து ராணிப்பேட்டை மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி கணேசன் தலைமையிலான ஆய்வாளர் விஜயலட்சுமி உட்பட ஏழு பேர் கொண்ட குழுவினர் நேற்று மாலை அதிரடியாக சார்பதிவாளர் அலுவலகத்திற்குள் திடீர் சோதனை மேற்கொண்டனர். அப்போது லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் நுழைவு வாயில் வெளிப்புற கதவு மற்றும் அலுவலக கதவுகளை மூடி பூட்டியுள்ளனர். இதனால் சார்பதிவாளர் அலுவலகத்தில் இருந்த அதிகாரிகள், ஊழியர்கள், பத்திரப்பதிவு முகவர்கள் மற்றும் பத்திரப்பதிவு செய்ய வந்த நபர்கள் உட்பட பலர் வெளியே வர முடியாமல் சிக்கிக் கொண்டனர். தொடர்ந்து லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அலுவலகத்தின் பல்வேறு இடங்கள் மற்றும் வாகனங்களில் தீவிர சோதனை மேற்கொண்டனர். அப்போது அலுவலகத்தின் பல்வேறு இடங்களில் கணக்கில் வராத ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பது ரூபாய் பணத்தை கண்டுபிடித்து பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து பத்திரப்பதிவு அதிகாரிகள் மற்றும் உள்ளிருந்த நபர்களிடம் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் விசாரணை நடத்தினர். மேலும் ஐந்து மணி நேரத்துக்கு மேலாக பொதுமக்களை வெளியே அனுப்பாததால் பொதுமக்கள் ஆத்திரமடைந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனைக்கு பிறகு அனைவரும் வெளியில் அனுப்பப்பட்டனர். இச்சம்பவம் அரக்கோணம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.